இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காட்டுக்கு வந்திருக்கேன். இங்கேருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ பதிவு பண்ணி. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஆகஸ்ட் மாதம் பத்தாந்தேதி நான் திருப்பதி போயிருந்தேன். ஏன்டா போனேன்னு ஓடிடுச்சு, அந்த அளவுக்கு பயங்கர கும்பலாக இருந்துச்சு. ரெண்டாவது மலைகள் இருந்துச்சு. நான் போன எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது திருவண்ணாமலை தான் போனேன். ஏன்னா நம்ம கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு போனேன். ஆனால் வந்து கிரிவலம் போக முடியல என்னால். ஆனால் அப்படியே வந்து இன்னும் நானும் எங்கள் வீட்டுக்காரம்மாவும் போயிருந்தோம். அந்த திருவண்ணாமலை கிரிவலம் போக முடியல. அதனால் வந்து அப்படியே நான் திருப்பதி அதே ட்ரெயினில் திருப்பதி வரலும் போச்சு. சரி, நான் அந்த ட்ரெயினில் திருப்பதி போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஏன்டா போனோம் அப்படின்னு தோணிச்சு. அதோட ஒரு வீடியோ நான் போடுறேன். நீங்கள் திருப்பதி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்துக்கு நீங்கள் திருப்பதி போகாதீங்க. திருப்பதி போக கும்பல் இல்லாத நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் செய்தியில் சேனல்லாம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய பர்சனலாக ஒரு அனுபவத்தில் நான் அடிக்கடி திருப்பதி போவேன். அந்த நே அனுபவத்தில் சொல்கிறேன். திருப்பதி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் போங்க, ஏப்ரல் மாதம் போகலாம். இந்த மூணு மாதமும் போகலாம். ஏன்னா அந்த டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்ம எக்ஸாம் நடக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கும்பல் இருக்காது. அதே நீங்கள் ஜனவரி மாதம் போயிடாதீங்க. ஜனவரி இருபத்தஞ்சி தேதிக்கு அப்புறம் பிறகு போகிறோன்னா போங்க, அதுக்கு முன்னாடி போகணுன்னு போயிடாதீங்க. ஏன்னா சபரிமலை மாலை போட்டு வர எல்லா ஐயப்ப சாமி, அதாவது வெளியிலேருந்து வர ஐயப்ப சாமி, தமிழ்நாட்டில் உள்ள ஐயப்ப சாமி சொல்லலை, வெளியிலேருந்து வர ஐயப்ப சாமியெல்லாம் டேரெக்டாக திருப்பதி போயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் நீங்கள் திருப்பதியை தவிர்த்துருங்க. அதுக்கு பிறகு அதனால தான் நான் சொன்னேன் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாதம் போங்க. மே மாதம் பக்கத்தோட நிற்க முடியாது, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டாங்க அப்படின்னா, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கன்னா அப்புறம் அந்த ஜூன் ஜூலை வரலுமே வந்து பார்த்திங்கன்னா கும்பல் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் ஜூலை இது ஸ்கூல் திறந்தோடனே கும்பல் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் கிடையாதுங்க. அப்போ தான் ரொம்ப கும்பல் வருது. இருபது மணி நேரம் ஒரு நாள் ஒன்றரை நாள் நிற்கிற மாதிரி இருக்குது. அப்ராக்சிமேட் டைமாக இருக்குது. ஃப்ரீ தரிசனத்துக்கு நான் சொல்கிறது, நீங்கள் முந்நூறுரூவா டிக்கெட் பண்ணீங்கன்னா நீங்கள் தாராளமாக போகலாம். முந்நூறுரூவா டிக்கெட்டுமே அந்த கும்பல் க்ரௌடுக்கெலாம் நேரத்தில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க நீங்களுமே ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். வெயிட் பண்ணுறதே. இதே நீங்கள் லைனில் நிற்கிறது, அந்த டிக்கெட் செக்கிங் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த இதுக்கே நீங்கள் நிற்கிறதுக்கே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். மொத்தம் ஏழு மணி நேரம் நீங்களே நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியாது. இதே ஃப்ரீ தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் லைனில் நிற்கிற மாதிரி இருக்கும். நாலு அஞ்சு மணி நேரம் லைனில் நிற்கிற மாதிரி இருக்கும். வெயிட்டிங்லேயே வந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம் போடுவாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக இருபது இருபது மணி நேரம் தரிசனத்துக்கு போடுவாங்க. ரெண்டு குடோனில் போடுறதுனால. ஏன்னா எல்லாமே கும்பல் நிறையா, கும்பல் இல்லை திருப்பதியில் கும்பல் இல்லை, இந்த நேரத்துக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுனால அங்கே ரொம்ப கும்பல் ஏறிடுது. அதனால் வந்து இந்த மாதம் தவிர்த்துருங்க. நான் ஆகஸ்ட் மாதம் போனேன். அதோட எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் போடுறேன். நான் இதுக்கு முன்னாடி நான் பிள்ளைங்களோட போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவரிமேட்டு வழியாக போயிருந்தேன். ஒரு மணி நேரத்தில் நம்ம மலை ஏறுறது. அதே நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ, அதாவது இப்போ அடுத்து வந்து நான் ஆலிபெரி வழியே போடுறேன். இதில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமா தான் போயிருந்தோம். ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா செல்லு கொஞ்சம் சார்ஜ் கம்மியாக இருந்ததுனால நான் ட்ரெயினில் என்னோடய சார்ஜர் ஒர்க் ஆகலை. ஏன்னா அறுபத்தி நாலு வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் ஒர்க் ஆகலை. முப்பத்தி மூணு வாட் தான் சப்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஹிந்திக்காரங்க ட்ரெயினாக, நான் ஹிந்திக்காரங்க ட்ரெயினில் போயிருந்தேன். அதனால் எவனுமே ஒரு சார்ஜர் தர மாட்டேன்ட்டான்.
சரி, பவர் பேங்க் எடுத்து போயிடலாம் பார்த்தா பவர் பேங்கும் சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு. அப்படிங்கிறனால நான் முடிஞ்சளவு ஒரு அங்கே எங்கே கேப்சர் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பதியில் வந்து கும்பலான கும்பல். இந்த நேரத்துக்கு திருப்பதி நீங்கள் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. முடிஞ்சால் உங்களுக்கு ஓரளவுனா இந்த மாதம் இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறாந்தேதி காலையில் பத்து மணிக்கு முந்நூறுரூவா ஸ்லாட் ஓப்பன் ஆகுது. அதில் பத்து மணி நீங்கள் எல்லாமே அதுக்கு முன்னாடி போய் நீங்கள் இந்த டிடி அப்ளிகேஷன் இருக்குது, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் நினைக்கிறேன், அதில் போய் நீங்கள் அதோட லிங்க் நான் இங்கே வீடியோக்கில் கொடுக்குறேன். அதில் போய் அக்கௌண்ட்டை இப்போவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுங்க. யார் யார் போக போகிறீங்களோ தரிசனத்துக்கு அவங்களோட பேர், ஆதார் கார்டு நம்பர், ஃபுல்லாக ஆதார் கார்டு நம்பர் மட்டும் கொடுங்க. ஏன்னா இங்கே ஆதார் கார்டு ஒன்லி மட்டும்தான் வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களோட நேமு ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆதார் கார்டு நம்பர் இது மட்டும் தான் கேட்பாங்க. நீங்கள் இதை கொடுத்துட்டு டிக்கெட்டு முந்நூறுரூவா தான். நீங்கள் இப்போ எல்லாம் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா நாளான்னைக்கு எந்திரிச்சோன்னே நீங்கள் எத்தனை பேர், ஆறு பேர் தான் ஒரு ஒரு ஐடிக்கு ஆறு பேர் புக்கிங் பண்ணலாம். ஏன்னா உலகம் முழுக்க இருக்கவங்களுக்கும் இந்த அதே நாளில் தான் நம்ம பண்ண முடியும் டிக்கெட்டு. ஏன்னா ஆஃப்லைன் டிக்கெட்டு கிடையாதுல்ல, அதனால் ஆன்லைனில் தான் பண்ண முடியும். எல்லாருமே அதே நேரத்தில் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கிடைக்கிறது வாய்ப்பு கம்மியாக இருக்கும். நிறையா பேர் பத்து பத்துக்கு போனால் கூட டிக்கெட் கிடைக்காது, அந்தளவுக்கு இருக்கும். நானுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போன போன மாதம் எனக்கு ஆகஸ்ட் மாதமாக அக்டோபர் மாதம் டிக்கெட் கிடச்சிது. நான் அக்டோபர் நம்ம தான் போன மாதம் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு போட்டிருந்தாங்க. நான் செக்கிங் பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு கிடச்சிது. ஆனால் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேர் ஃபுல் பண்ணுறதுக்குள்ளே எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு ஸ்லாட்டெல்லாம். சரி, தேதியை மாற்றி போடலான்னு பார்த்தேன். ஆனால் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தேதி அவைலபிள் மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பார்க்குறேன், மறுபடியும் எல்லாமே ஸ்லாட்டு புக்கிங் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் திருப்பதி போகிறீங்க அப்படின்னா ஒன்று முந்நூறு தரிசனத்தில் போங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக நீங்கள் இப்போ போய் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாந்தேதி நீங்கள் அப்ராக்சிமேட்டாக பாருங்கள். இல்லாட்டி நான் வீடியோவில் அப்போ இப்போ நான் அப்டேட் பண்ணுவேன். அந்த நேரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு தேதிக்குள்ளே வந்து உங்களுக்கு முந்நூறு தரிசனம் டிக்கெட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஆதார் கார்டு மட்டும் தான் கொடுத்து வச்சுட்டா போதும். ஆறு பேர்த்துக்கு ஒரு ஐடியில் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த புக் பண்ணோன்னே பணம் எத்தனை லட்டு வேணுங்கிறதுக்கு லட்டுக்கு நீங்கள் சேர்த்து பே பண்ணினாலும் பரவாயில்ல, இல்லை லட்டு நீங்கள் தனியாக வாங்கினாலும் லட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்னையை பொறுத்தளவு இதுலேயே நீங்கள் அக்கௌண்ட்டை இன்க்ளூடாக ஒரு பத்து லட்டு இருபது லட்டு ஐம்பது லட்டு அப்படின்னா இதுலேயே நீங்கள் பே பண்ணிங்க. ஒரு லட்டு ஒன்று ஐம்பது ரூபான்னு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ணி நீங்கள் எங்கேயும் போனோடனே தரிசனம் மட்டும் இல்லைனா ஒன்றும் இல்லைங்க. அந்த டிக்கெட்டை புக் பண்ணிட்டு பக்கத்தில் இந்த டிக்கெட் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக உங்களோட ஜெராக்ஸ் பக்கத்தில் யாராவது இருந்தால் கூட பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அல்ல அப்படின்னா உங்களுக்கு ரூம் புக்கிங் பண்ணணும், நான் போனோடனே தரிசனம் பண்ணலாம், ரூம் புக்கிங் வெயிட்டிங் பண்ணிட்டு வரீங்கன்னா அன்னைக்கு மூணு மணிக்கு மேலே நூறுரூவா ரூமு ஆயிரரூவா ரூமெலாம் ஓப்பன் ஆகுது. நான் ஓப் போன மாதம் நான் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், என்கிட்ட முந்நூறுரூவா தரிசனம் டிக்கெட் இல்லை. அதனால் நீங்கள் முந்நூறுரூவா தரிசனம் டிக்கெட் உங்கள்கிட்ட ஆல்ரெடி புக்கிங் பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்களே எடுத்துக்குவாங்க. ஈஸியாக உங்களுக்கு ரூம் கிடைக்கும்.
உங்களுக்கு ரூம் தான் புக் ஆகும், உங்களுக்கு எந்த ரூமும் அப்படிங்கிறது அலர்ட் ஆகாது. இதை நீங்கள் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் திருப்பதி மலை ஏறினோடனே பஸ் போகிறோன்னே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து கீழே போடுறேன். அங்கே போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே நீங்கள் போய் டிக்கெட் எடுத்து போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூம் புக்கிங் சீட்டை கட்டினீங்கன்னா போதும், அவங்க வந்து உங்களுக்கு எந்த ரூமு அப்படிங்கிறத அலாட் பண்ணி விட்ருவாங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். நீங்கள் அங்கே போய் நீங்கள் பண்ணிக்கலாம். என்னோடய திருப்பதி அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப கும்பலுங்க. ரெண்டாவது மழை, செம்ம மழை, இங்கேயும் மழை அங்கேயும் மழை. நான் வீட்டிலேருந்து கிளம்புன அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாந்தேதி காலையில், ஒன்பதாந்தேதி நைட்டு கிளம்புனேன். ஒன்பதாந்தேதி நைட்டு தான் நான் இங்கே ஆகஸ்ட் ஒன்பதாந்தேதி நைட்டு கிளம்புனேன். அன்னைக்கே பிடிச்சிருச்சு மழை. மழை ஃபுல்லாக இங்கேயும் மழை, திருச்சிலேயும் மழை, போகிற வழியில் பூரா மழை. ஆனால் விழுப்புரத்தில் மழை இல்லை. விழுப்புரம் வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் வழியாக போனால் அங்கே மழை இல்லை. அப்புறம் திருப்பதி போகலாம் பார்த்தீங்கன்னா நெருங்க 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 மழை, இறங்கினோம் மழை, இறங்கியும் மழை. அப்புறம் நான் டிக்கெட் எனக்கு வந்து எஸ்எஸ்டி டோக்கன் போய் லைனில் நின்னேன். நான் கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் ம மதியம் ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம் போயிட்டேன். எஸ்எஸ்டி டோக்கன் காம்ப்ளெக்ஸுக்கு போயிட்டேன். ஏன்னா நான் மூ நாலு மணிக்கு தான் ஓப்பன், நீங்கள் உட்காந்துருந்தாங்க. நாலு மணி தான் டிக்கெட் கொடுப்பாங்க, மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோன்னாங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரில, ஒரு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சரி, நான் அடிச்சு பிடிச்சி ஒரு நூறாவது ஆளாக போனேன். ஆனால் நூறாவது ஆளாக டோக்கனை வாங்கினான்னு கேட்டால் இல்லை, ஆயிரம் ஆயிரம் ஆளுக்கு அப்புறம் தான் பிறகு தான் வாங்கினேன். ஏன்னா எங்களையெல்லாம் இந்த சைடில் ஒரு லைனில் விட்டுட்டு இந்த சைடு டிக்கெட் கொடுக்குறதுக்கு ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஏன்னா அந்த வழியாக இந்த வழியாக தான் போய் அந்த வழியாக வரணும்னு சொல்லி அதில் தான் போக சொன்னாங்க. அவங்கள திடீர்னு பார்த்தா இந்த பக்கமாக குறுக்க திறந்து விட்டாங்க. அப்புறம் எல்லாம் பின்னாடி வந்து நான் போனவங்க பூரா பின்னாடி ஆயிரம் பேர். ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு பின்னாடியே ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்களாம் போனதுக்கப்புறம் பின்னாடி தான் நான் வந்தேன். அப்படி தான் தரிசன டிக்கெட்டை வாங்கிட்டு முடிஞ்சால் அந்த வீடியோவில் பாருங்கள், எப்போ டோக்கன் வாங்கினோம், எப்படி தரிசனத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நடந்து தான் போனோம். நடந்து போகல எங்களுக்கு ஒரு நான் திருப்பதி போகல இன்ன வரல என்றைக்கும் ஒரு நாள் கூட பவர் கட் ஆனதில்லை. ஆனால் இந்த இந்த முறை போகல பார்த்தீங்கன்னா பவர் கட்டு மழையில் நடக்கும் போகல. அது இல்லாமல் அருவி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? திருப்பதியில் அருவி பார்த்துருப்பீங்களா? அந்த அளவுக்கு அருவி மாதிரி இருக்கும் தண்ணி, மழை தண்ணியெல்லாம். அந்த வீடியோ பாருங்கள்.